அனைவருக்கும் வணக்கம். இந்த கரூர் துயர சம்பவம் நடந்து பத்து நாட்களுக்கு மேல ஆகுது. இப்ப இதற்கு மேல வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய எதிர்காலம் என்ன, அந்த கட்சி என்ன ஆக போகுது அப்படிங்கறத பத்தி தான் நாம இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். அந்த ஒரு சம்பவம் நடந்ததற்கு பிறகு நான் இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீரோ. அவங்களோட அக்கௌண்டபிலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாலும் ஜீரோ. அதாவது இந்த நிகழ்வுக்கு நான் அவங்க தமிழக வெற்றி கழகத்தினோட சைட்ல இருந்து ஏதாவது பொறுப்பேற்றாங்களா, அது அல்லது அவர்கள் இதில் செய்த தவறுகளை வந்து கொஞ்சமாவது திருத்திக் கொள்ள முயற்சி செய்தார்களா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எந்த இதுவுமே இல்லை. முழுக்க முழுக்க அதாவது நாங்க அங்க அரசாங்கம் சொன்ன அந்த இடத்துல போய் பேசினதை தவிர நாங்க என்ன தவறு செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் vijay அவர்கள் வெளிப்படுத்தியிருக்காரு. மற்றவங்க யாருமே இது வரைக்கும் வெளியில வரல, எதுவுமே பேசல. இவர்கள் வந்து இங்க வெளியில வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து முழுக்க முழுக்க திமுக சதி, திமுக வந்து அடியாட்களை இறக்கி விட்டாங்க, குண்டெல்லாம் போட்டாங்க, அந்த மயக்க ஸ்ப்ரே எல்லாம் வந்து அடிச்சாங்க, மின்சாரத்தை துண்டிச்சு கழுத்தை நெரிச்சாங்க, இப்படிலாம் சொன்னாங்க. ஆனா உள்ள போய் அங்க போயிட்டு ஜாமீன் வாங்குறதுக்காக pussy anath தரப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது ஒரு விபத்து, இதுக்கு வந்து நான் எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட செயற்பாட்டாளர் வந்து நான் கிடையாது, மாவட்ட செயலாளர் தான் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரு பொதுச் செயலாளர் வந்து முழுக்க ஒரு மாவட்ட செயலாளரின் மீது பழி போட்டு ஒதுங்கி இருக்கிறத நாம வந்து இப்பதான் பார்த்திருக்கோம். இந்த ஒரு மாபெரும் துயர சம்பவத்திற்கு பிறகு vijay அவர்கள் தன்னுடைய ரசிகர்களை வந்து கொஞ்சமாவது கொஞ்சமாவது அரசியல் படுத்துவதற்கு முயற்சி செய்வாரு, அவர்களை சுய ஒழுக்கம் உள்ளவங்களா கட்டுப்பாடு உள்ளவர்களாக மாற்றுவதற்கு முயற்சி செய்வார் அப்படின்னு நாம எதிர்பார்த்தோம். ஆனா vijay அவர்கள் வந்து அதை துளி கூட முயற்சி செய்யவே இல்லை. அவர்கள் வந்து இவ இவர்கள் வந்து இந்த மாதிரி ரசிக மனநிலையிலே இருக்கிறத அவர் விரும்புறாரு, அதை என்கரேஜ் பண்றாரு. ஆஹ் இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ஆஹ் அவரே ஒரு அந்த மனநிலையில தான் இருக்கார். அதாவது இன்னும் அந்த சினிமா மனநிலையில தான் இந்த அரசியலவே வந்து அணுகிறாரு. அந்த அரசியல் பக்குவம், தலைமை பண்பு அப்படிங்கிறது vijay அவர்களுக்கு துளி கூட இல்லை. vijay அவர்களுக்கு நம்ம மறுபடியும் சொல்லிக்க விரும்புறது என்ன அப்படின்னா, நீங்க தொடர்ச்சியாக உங்களுடைய ரசிகர்களை அரசியல் மயப்படுத்தாம, ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றாம, நீங்க மீண்டும் மீண்டும் அவர்களை வந்து இந்த ரசிக மனநிலையிலே வச்சுக்கிட்டு அவர்களை இதவே என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்ங்கிற பேர்ல கருத்து தெரிவிக்கிற எல்லாத்தையும் இணையதளத்துல ஆபாசமா பேசிக்கிட்டு நீதிபதியை கூட ஆபாசமா பேசுறது, இந்த மாதிரி செயல்களை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா இவர்களை வைத்துக் கொண்டு உங்களால் அரசியலில் அடுத்த அடுத்த ஒரு கட்டத்திற்கு நகரவே முடியாது. vijay அவர்களுக்கு மிகப்பெரிய சவாலா எதிர்காலத்துல இருக்க போறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் எல்லாம் இல்ல, அவருடைய ரசிகர்கள் தான் vijay அவர்களுக்கு மிகப்பெரிய சவாலா இருக்க போறாங்க. இப்ப இவர் இந்த மாதிரி பேசுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இனி வரும் காலத்துல vijay அவர்கள் வெளியில வந்தார் அப்படின்னா, நான் எங்க தளபதிக்கு வந்து உயிரே கொடுக்க போறேன், நான் எங்க தளபதிக்கு வந்து சப்போர்ட்டா வந்து நிக்க போறேன், I stand with Vijay, we stand with Vijay, ஆஹ் நாங்க வந்து இன்னும் பவர்ஃபுல்லா வரப்போறோம் அப்படின்னு சொல்லிட்டு vijay அவர்களுக்கு இன்னும் அதிகமான அளவுல இந்த யங்ஸ்டர்ஸ் க்ரௌடு வந்து போய் கூடுவாங்க. அது இன்னமும் வந்து ஆபத்தான சூழலை தான் வந்து கண்டிப்பா உருவாக்கும். அது இன்னும் vijayக்கு மேலும் அழுத்தத்தை தான் கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
எனவே vijay அவர்கள் முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா, தன்னுடைய தொண்டர்களுக்கு அறிவுரை வழங்கணும். தன்னுடைய தொண்டர்கள் வந்து ஒரு எப்படி நடந்துக்கணும், இணையதளத்துல எப்படி நடந்துக்கணும், பொது வெளியில எப்படி நடந்துக்கணும், பொதுக்கூட்டங்கள்ல எப்படி நடந்துக்கணும், நாம வெளியில வரும்போது எப்படி நடந்துக்கணும், கண்ணியமா எப்படி வந்து ஒரு சுய ஒழுக்கத்தோட நடந்துக்கணும், சுய கட்டுப்பாட்டோட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத vijay அவர்கள் தன்னுடைய ரசிகர்களுக்கு முதல்ல சொல்லணும். அப்படி நீங்க சொல்லலை அப்படின்னா உங்களுடைய கட்சியை அதிமுகவோடவோ பாஜகவோடவோ இல்லை எதிர்காலத்துல வந்து திமுகவோடவோ ஏதாவது ஒரு கட்சியோட நீங்க கூட்டணி தான் வைக்க முடியுமே தவிர, கூட்டணி வச்சு அவங்களுக்கு வந்து நீங்க தொங்கு சதை மாதிரி இருந்துட்டு நாலு சீட்டோ அஞ்சு சீட்டை வாங்கிட்டு உங்களுடைய ரசிகர் எல்லாத்தையும் அவர்களுக்கு வாக்கு செலுத்த வச்சுட்டு இப்படித்தான் கட்சி நடத்த முடியுமே தவிர, கண்டிப்பா உங்களால தனிச்சு நின்று பெரும்பான்மை பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு நிச்சயமாக வர முடியாது. நம்ம முன்னாடி இருந்து சொன்னது மாதிரி vijay அவர்கள் தன்னுடைய தொண்டர்களுக்கு சவால், இவர்கள் விஜயனுடைய தொண்டர்கள் விஜய்க்கு சவாலா தான் இருக்க போறாங்க. உண்மையாவே vijay ரசிகர்களுக்கு vijay மீது அக்கறையையும் அவர்கள் கட்சி மேல அக்கறையும் இருந்தால் அவர்கள் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும். தங்கள் மீது இருக்கக்கூடிய தவறுகளை அவர்கள் உணர வேண்டும். தாங்கள் செய்யும் தவறுகளுக்கு அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும். இணையதளங்கள்ல யாரும் தங்களுடைய கருத்தை தெரிவித்தாலும் இவர்களும் ஜனரஞ்சகமான முறையில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் இந்த கட்சி நீண்ட தூரம் பயணிக்க முடியுமே தவிர, இல்லை என்றால் ஏதாவது ஒரு இது மாதிரி இன்சிடென்ட் நடக்கும்போது மொத்த கட்சியும் காணாம போயிடும். இந்த ஒரு நிகழ்வுக்கு பின்னாடியே பாத்தீங்க அப்படின்னா அவருடைய கட்சி சுத்தமா இயங்க முடியாத நிலைமைக்கு போயிடுச்சு. இப்ப இந்த கேஸ் வந்து சிபிஐக்கு போச்சு அப்படின்னா அதன் மூலமாக ஒரு அழுத்தத்தை வந்து பாஜக கொடுத்து தங்கள் கூட்டணிக்கு இழுத்து வர வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒருபுறம் வந்து திமுகவும் இதை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் எனவே வந்து நம்ம ஆரம்பத்துல இருந்தே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துரும் அப்படிங்கிறதுக்காக தான் vijay ரசிகர்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருந்தோம். ஆனா அதை அதையெல்லாம் வந்து அவர்கள் வந்து பொருட்படுத்தவே இல்லை. அதுதான் இன்னைக்கு வந்து vijay அவர்களை இந்த நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுருக்கு. இனிவரும் காலங்கள்லயாவது திரும்புவாங்களான்னா கண்டிப்பா அவங்க திரும்ப மாட்டாங்க. இந்த தேர்தல்ல நிச்சயமா நான் சொல்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல vijay அவர்கள் தனித்து நிக்க மாட்டாரு, தனித்து நிற்கவும் விட மாட்டாங்க. இந்த ஒரு இன்சிடென்ட்டை பயன்படுத்தி எப்படியாவது ஏதாவது ஒரு கூட்டணிக்கு vijay அவர்களை இழுத்தரணும் அப்படிங்கிறதான் பார்ப்பாங்க. கண்டிப்பா அதுதான் நடக்கும். நன்றி.